நான் கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லணும். ஈஸி. தப்பாக சொன்னாலும் நூறு மார்க் வாரி வழங்கிடுவேன். ரைட். வேதத்தில் எங்கெல்லாம் மனுஷன் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்படுவான், இது வந்து மாஸ்குலின் ஜெண்டர், ஆண் பாலில் தானே சொல்லப்பட்டிருக்கு. ஆண் பாலில் சொல்லப்பட்ட எல்லாம் பெண்ணுக்கும் இன்க்ளூடட். எழுத்து நட அப்படி ஆண் பாலில் சொல்லப்பட்டிருக்கும். ஏனென்றால் மனுஷ ஆண் பெண் ரெண்டும் சேர்ந்தது தான் மனுஷன். மனுஷன்னாலே ரெண்டு ஜெண்டரும் இன்க்ளூடட். அண்டர்ஸ்டாண்ட்? ஆனால் சில இடத்துல ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்பட்டிருக்கும். வேதத்துக்கு ஒரு நடை இருக்கிறது இல்லையா? புருஷன்னா ஆண் மகன் அர்த்தம். சொந்த புருஷன்னா தான் என்னுடைய கணவன் அர்த்தம். முப்பது வயது நிரம்பிய ஆணை வேதம் புருஷன் என்று கணக்கிடும். அப்படின்னா கல்யாணம் பண்ண கணவன் அர்த்தம் கிடையாது. அவன் ஒரு ஆண் மகன். உன் சொந்த புருஷன்னு சொன்னாதான் your own ஹஸ்பண்ட்னு அர்த்தம். இது வேதத்தினுடைய எழுத்து நடை. இப்போ மனுஷன் அப்படின்னா அதுல மனுஷன் இன்க்ளூடட். இந்த வசனத்துல மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணைன்னா ஸ்பெசிஃபிக்கா இது ஆணை மட்டும் குறிக்குது. ஆணுக்கு ஒரு இப்போ வர்றேன், ஆணுக்கு துணை பெண்ணா பெண்ணுக்கு துணை ஆணா? பைபிள் படி ஆணுக்குத்தான் துணை பெண். ஏன் தெரியுமா? ஆணால அலங்கத்தை கட்ட முடியும், ஆணால ராஜ்யத்தை கட்ட முடியும், ஆணால பெரிய பெரிய சிங்காசனங்களை கட்ட முடியும், எவ்வளோ பெரிய பெரிய சாதிக்க முடியாத சாதனைகளை செய்ய முடியும், சட்டங்களை இயற்ற முடியும், என்ன வேணா பண்ண முடியும். ஆனா ஒரு குடும்பத்தை கட்டுவதும் உடைப்பதும் பெண்ணால மட்டும்தான் முடியும். இது வேத சத்தியம். புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாதவளோ அவ்வளவுதான், அவ்வளவுதான்.